அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வலா பர்காத்துகு. சவுதி அரேபியா இன்றைய முக்கிய செய்திகள். சட்டவிரோத மசாஜ் சென்டர் மீது நடவடிக்கை. ஜித்தாவில் உள்ள பர்மன் மசாஜ் சென்டர் மையத்தில் சமூக பாதுகாப்பு பொதுத்துறை மற்றும் ஜித்தா காவல்துறையினர் ஒருங்கிணைப்பு ஐந்து வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். மக்கா மஸ்ஜித் ஹரம் மற்றும் மதீனா மஸ்ஜிதுல் நபி ஆகிய இரண்டு மஸ்ஜித்களிலும் தராவியா தொழுகை 10 ரக்காயத்தாக நடைபெறும் என்று தெரிவித்துள்ளனர். ஐந்து சலாம் கொண்ட 10 ரக்காயத்துகள், மூணு வித்ரவாஜி தொழுகை நடைபெறும் என்று சவுதி அரசு தெரிவித்துள்ளது. உம்ரா விசா வருபவர்கள் கவனத்திற்கு. உம்ரா விசா எடுத்தவர்கள் கவனத்திற்கு. உள்ளே வர கடைசி நாள் 13/4/2025. உம்ரா விசா வந்தவர்கள் அனைவரும் வெளியேறும் கடைசி நாள் 29/4/2025. குறிப்பு: குறைந்தது 2 நாட்களுக்கு முன்பே வெளியேறுவது நல்லது. உம்ரா விசா, அதில் ஒரு சின்ன டவுட்டுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உம்ரா விசா எடுத்தவங்க வந்து கடைசியாக வர டேட்டு வந்து 13/4/2025. எப்படின்னா, ஊரில் நீங்கள் விசா எடுத்திருப்பீங்க பாத்தீங்களா, அந்த விசா வந்து கடைசி டேட் அதோடு முடிஞ்சிருச்சு. விசா இனிமேல் வந்து உம்ரா விசா வந்து உங்களுக்கு இங்கே அடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே எக்ஸிட்டு நம்ம சவுதி அரேபியாவில் மக்காலேருந்து வெளியாகிறவங்க வந்து 29/4/2025 வெளியேறும் நாள். இது 2 நாளைக்கு முன்பே வந்து நம்ம இங்கேருந்து எக்ஸிட் ஆகி வெளியே போகிறது வந்து நல்லது. ஏன்னா ஹஜ்ஜு ஸ்டார்ட் ஆகாததுனால, ஜூன் மாதம் ஹஜ்ஜு ஸ்டார்ட் ஆகுது இன்ஷால்லா. அந்த ஹஜ்ஜு ஸ்டார்ட் ஆகிறதுனால இவங்க வந்து இந்த அறிக்கையை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஹஜ்ஜு ஸ்டார்ட் ஆயிரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.